பேனில் ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு வரமல்லி, வரமல்லி கூட ரெண்டு சின்ன பீஸ் பட்டை, ரெண்டு ஏலக்காய், ரெண்டு கிராம்பு, ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சோம்பு. லோ ஃப்ளேம்லேயே இது லைட்டாக வறுத்துக்குவோம். லோ ஃப்ளேம்லேயே இது கருக்காத அளவுக்கு நான் வறுத்துட்டேன். இப்போ இது வந்து இது கூட ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு கட் பண்ணி வச்சுருக்கிற தேங்காய், ஒரு டீஸ்பூன் பொட்டுக்கடலை, கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணிவிட்டு நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இந்த அளவுக்கு அரைச்சி எடுத்துட்டோம். பாத்திரத்தில் தேவையான அளவுக்கு எண்ணெய், எண்ணெய் சூடானது ஒரு டீஸ்பூன் ஜீரகம். ஜீரகம் எண்ணெய் நல்லா பொரிஞ்சிருமே. ஒரு பெரிய வெங்காயத்தை பார்த்திங்கன்னா நீல வாக்கில் கட் பண்ணி வச்சுருக்கோம், அதை சேர்த்திக்கலாம். சேர்த்திட்டு வெங்காயத்தை கண்ணாடி பத அளவுக்கு நம்ம வதக்கி விட்டுக்குவோம். வெங்காயம் பாருங்கள், இந்த அளவுக்கு நான் வதக்கியிருக்கேன். இப்போ இது கூட ரெண்டு பச்சை மிளகாய் சேர்த்திக்கலாம். பச்சை மிளகாய் சேர்த்திட்டு நல்லா வதங்கினதுக்கப்புறம் இது கூட ஒரு டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு விழுது. இஞ்சி பூண்டு விழுது சேர்த்திட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு பச்சை வாசம் போகிற அளவுக்கு இதை வதக்கி விட்டுக்கலாம். இது கூட ரெண்டு மூணு புதினா தழை இலையில கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். சேர்த்தும் போது உங்களுக்கு ஃப்ளேவர் பார்த்திங்கன்னா நல்லா சூப்பராக இருக்கும். பச்சை வாசம் போகிற அளவுக்கு இஞ்சி பூண்டு விழுதை நான் நல்லா வதக்கி விட்டுட்டேன். இப்போ இது கூட மூணு தக்காளி பழம், நல்ல பெரிய சைஸ் தக்காளி பழமாக மூணு தக்காளி பழத்தை கட் பண்ணி வச்சுருக்கோம், அதை இதில் சேர்த்துக்கலாம். தக்காளி பாருங்க ஒரு அளவுக்கு நல்லா வதங்கிருச்சு. இந்த அளவுக்கு தக்காளி வதங்கி வரும்போது ஃப்ளேம் வந்து லோ ஃப்ளேமில் வச்சுட்டு இது கூட நம்ம மசாலா பொடிகளை சேர்த்துக்கலாம். மசாலா பொடியில் பார்த்திங்கன்னா கால் டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள், மிளகாய்த்தூள் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்திருக்கேன். மசாலா பொடிகளை சேர்த்துட்டு லோ ஃப்ளேம்லேயே லைட்டாக வதக்கி விட்டுக்கலாம். மசாலா தூள் சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டதுக்கப்புறம் நம்ம அரைச்சி வச்சுருக்கிற விழுது இதில் சேர்த்திருங்க. இதில் நம்ம தேங்காயெல்லாம் பார்த்திங்கன்னா பச்சையாக தான் சேர்த்திருக்கோம். அதனால் இது லைட்டாக ஒரு டைம் வதக்கி விட்டுக்கலாம். விழுது சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுட்டேன். இப்போ இது கூட தேவையான அளவுக்கு குருமாக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். நான் பொட்டுக்கடலை எல்லாம் சேர்த்துருக்காங்காட்டி பார்த்திங்கன்னா குருமா பாருங்கள் நல்லா திக்னஸாக நல்லா சூப்பராக இருக்கும். தேவையான அளவுக்கு சால்ட்டு சேர்த்துட்டு இது நல்லா கலந்து விட்டுருங்க. கலந்து விட்டுட்டு பத்து நிமிஷம் மீடியம் ஃப்ளேமில் இதை நம்ம பாயில் பண்ணிக்கலாம்.
பத்து நிமிஷம் பார்த்திங்கன்னா மீடியம் ஃப்ளேம்லேயே நல்லா பாயில் பண்ணிட்டா பாருங்கள். மசாலாலாம் நல்லா வெந்து பாருங்கள். எண்ணெயெல்லாம் பார்த்திங்கன்னா நல்லா ஓரத்தில் பாருங்கள் தெளிவாக வந்துருச்சு. தக்காளி குருமா பாருங்கள் நல்லா சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இப்போ பார்த்திங்கன்னா இது கூட நான் பொடியை நறுக்கி வச்சுருக்கிறேன் கொத்தமல்லி தழை இலைகளை இதில் ஆட் பண்ணிடலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுவோம். இந்த தக்காளி குருமா பார்த்திங்கன்னா இட்லி, தோசை, சப்பாத்தி, புரோட்டா இதுக்கு எல்லாத்துக்குமே சைடு வச்சு சாப்பிட ரொம்ப சூப்பராக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். நீங்களும் இது போல் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சினா லைக் பண்ணுங்கள். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.